எத்தனையோ முறை என் காதலை அவளிடம் சொல்லிட முயற்சித்ததுண்டு. ஆனால் அவளின் பக்கத்தில் போய் நிற்கையில் ஐயோ, அவளின் அந்த பார்வை என்னை கொன்றுவிடும். என் வீடும் அவள் வீடும் எதிரெதிர் வீடு. இரண்டு வீட்டுக்கும் இடையில் சாலை மட்டும். எழுந்ததும் என் விழி என்னவளை தேடும். எப்படியும் வந்திடுவாள் கோலமிட வாசலுக்கு. அவள் வரும் அழகே அது ஒரு தனி வரம். கண் விழித்ததும் வருவாள் கழுவாத மூஞ்சோடு. கலைந்த முடி, கையில் கோலப்பொடி, சின்ன புன்னகை, சிட்டுக்குருவியாய் வாசலில். அவள் வைக்கும் புள்ளி அடிநெஞ்சில் கோலமாகும். அவள் வைக்கும் புள்ளி அடிநெஞ்சில் கோலமாகும். அவளுக்கே தெரியாமல் அடுப்போரம் ரசிப்பது சுகம். தினம் தினம் கண்டு மனம் காதல் கொண்டு சொல்ல முடியாமல் கொள்ளும் என் தயக்கம். எதிர்வீட்டுக் காதலி என் வீட்டு மனைவியாய் காலெடுத்து வைப்பாளா காதலில் புலம்புகிறேன். காதல் கதை எதுவும் காதலிக்கு தெரியாது. தொடர்கதையாய் காதல் தொடர்கிறது யுத்தம். எத்தனையோ முறை சொல்லிட என்னவளிடம் முயன்றதுண்டு. எத்தனையோ முறை சொல்லிட என்னவளிடம் முயன்றதுண்டு. ஐயோ, அவள் பார்வை அப்படியே கொன்றுவிடும். வார்த்தைகள் யாவும் வாய்க்குள் சிறைப்படும். திமிர் பிடித்த அழகி திட்டுவாள் மௌனமாய். ஆனாலும் கவிதையில் தைரியமாய் சொல்கிறேன். ஆனாலும் கவிதையில் தைரியமாய் சொல்கிறேன், என் தேவதையே, I love you.